தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்துல thirumavalavan ஐ வீழ்த்தி முன்னேறுவதற்கு ஒரு கூட்டம் தயாரா இருக்கு. thirumavalavan ஐ வீழ்த்துவதற்கு அந்த கூட்டம் யாரு அப்படிங்கிறத thirumavalavan உம் தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை வீழ்த்துவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு thirumavalavan உம் சில வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படி தமிழகத்துல பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அந்த அரசியல் ஆளுமை இருக்கு இல்லையா, அதுல இடம் பிடிப்பதற்காக பல பேர் இப்ப வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. thirumavalavan ஓடு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த பட்டியல் சமுதாய மக்களை இந்த கூட்டம் எப்படியெல்லாம் முட்டாளாக்குகிறது, இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். தமிழகத்துல பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்து திமுக தான் கையில் எடுத்தாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, காங்கிரஸை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், காங்கிரஸை வீழ்த்தி நம்ம வந்து தமிழகத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக பட்டியல் சமுதாய மக்களை பிற சமுதாய மக்களுக்கு எதிராக தூண்டி விடுறது, அந்த வேலையை முதல்ல திமுக தான் செய்ய ஆரம்பிச்சாங்க. அவர்கள் கையில் எடுத்ததுதான் வந்து ஜாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லி, சமூக நீதி அப்படின்னு சொல்லி இந்த பட்டியல் சமுதாய மக்களை வந்து நல்லா ஏமாத்துனாங்க. அவங்க தலையில நல்லா மிளகா அரைச்சாங்க. இவங்க சொன்னதெல்லாம் உண்மையிலேயே இவங்க செய்ய போறாங்கப்பா அப்படின்னு நம்பி இந்த பட்டியல் சமுதாய மக்களும் இவங்களுக்கு வாக்களிச்சாங்க. இப்படி இந்த பட்டியல் சமுதாய மக்களோட வாக்குகளை இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகளை வந்து திமுக அறுவடை பண்ணாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மொத்த வாக்காளர்கள்ல இருபத்தி ஒரு சதவீதம் என்பது பட்டியல் சமுதாய மக்களோட வாக்குகள். அது போக சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், இவர்களினுடைய வாக்குகள், இவங்களோட வாக்குகளை அள்ளுவதற்காக இந்து மதத்திற்கு எதிரான பேச்சுக்கள், இந்து மத அழிப்பு, இந்த மாதிரி பேசுறது. சோ இந்த இரண்டு விஷயங்களையுமே வந்து இவங்க இந்து மத அழிப்பு, ஜாதி ஒழிப்புன்னு இவங்க பேசுறாங்களே, அந்த ரெண்டு விஷயங்களுமே சிறுபான்மை மக்களோட வாக்குகளுக்காகவும் பட்டியல் சமுதாய மக்களோட வாக்குகளுக்காகவும் தான். இதுதான் திராவிட அரசியல். திராவிடத்தோட சக்சஸ் ஃபார்முலாவும் இதுதான். இந்த சிறுபான்மை மக்களோட வாக்குகளையும் பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகளையும் நாம திமுகவுக்கு போக விடாம தடுத்துட்டோம் அப்படின்னா திமுகவால் வெற்றி பெற முடியாது, திமுக அழிஞ்சு போயிடும். இப்போ இதுல வந்து பட்டியல் சமுதாய மக்களினுடைய ஒரு தலைவராக வந்து கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல இருந்தது. ஆனா thirumavalavan வந்த பிறகு பட்டியல் சமுதாய மக்கள் அதிகமாக thirumavalavan பக்கம் வந்து போக ஆரம்பிச்சாங்க. ஆனா thirumavalavan என்ன பண்ணாரு, அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்கிட்ட இத்தனை பர்சன்டேஜ் தலித் ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் திமுக அதிமுக இவங்களோட பேரம் பேசுறது. ஸோ இந்த மாதிரியான வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சாரு. இந்த பட்டியல் சமுதாய மக்களை வைத்து தான் ஒரு தலைவராக உருவெடுத்தார். அதை வைத்து பணம் சம்பாதித்தார். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாரு. திமுக கட்சிக்காக இவர் அந்த பட்டியல் சமுதாய மக்களை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார்.
சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பட்டியல் சமுதாய மக்களின் தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல முதல் இடத்துல thirumavalavan வருவார். அதற்கு பிறகுதான் கிருஷ்ணசாமி, அப்புறம் இன்னும் சில இயக்குநர்கள்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தமிழகத்துல பட்டியல் சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்கும் தலைவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முதல் இடத்துல thirumavalavan வராரு இல்லையா? அந்த இடத்தை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரஞ்சித், மாரி செல்வராஜ்னு ரெண்டு சினிமா இயக்குநர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, இவங்களுக்கு கீழே இந்த பட்டியல் சமுதாய மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. இவங்க ஊர் ஊரா போயிட்டு மேடை மேடை போட்டு பேசி கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பக்கம் இழுக்கக்கூடிய அந்த ஆட்கள் thirumavalavanக்கு எதிராக இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்கள். சோ அவங்களதான் வந்து இவங்க இவங்க டார்கெட் பண்றாங்க. அதே போல thirumavalavan பக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எங்க பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அதாவது சுத்தி வளைச்சு பிரச்சாரம் பண்றது, நேரடியா சொல்லாம thirumavalavanக்கு எதிரான ஒரு அரசியலை இவங்க ரெண்டு பேருமே கையில் எடுக்கிறாங்க. அதற்கு வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கு நேரத்துல என்ன நடந்தது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். thirumavalavan இல்லாம pa Ranjith, மாரி செல்வராஜ் இவங்கெல்லாம் தனியா ஒரு பேரணி நடத்தி மீட்டிங் எல்லாம் போட்டு thirumavalavan இல்லாமல் நடந்த ஒரு பட்டியல் சமுதாய மாநாடு மாதிரி அதை மாத்தினாங்க. அப்போ இந்த ரஞ்சித் thirumavalavan ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ் இவங்க ரெண்டு பேருமே வந்து thirumavalavan இல்லாம இந்த பட்டியல் சமுதாய மக்களை நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான வேலையில தான் வந்து இறங்கியிருக்காங்க. அதற்காக தான் இவங்க தொடர்ந்து இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவா படம் எடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல அந்த பட்டியல் சமுதாய மக்களை இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்கள் மேல நமக்கு வெறுப்பு தான் வரும். அப்படிதான் இவங்க படம் எடுக்கிறாங்க. இப்ப தங்கலான் படம் கூட பார்த்துட்டு வாங்க, அதற்கு பிறகு நான் சொன்னது உங்களுக்கு புரியும். இவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து படங்களுமே பட்டியல் சமுதாய மக்களை இழிவுபடுத்தும் வகையில் தான் இருக்கிறது. அவங்கள வந்து ஒரு உயர்ந்த நிலையில வச்சு இவங்க காட்ட மாட்டேங்கிறாங்க. பட்டியல் சமுதாய மக்கள் மேல வந்துட்டாங்கன்னா அப்புறம் இவங்க எப்படி அரசியல் பண்ண முடியும்? அதனாலதான் வந்து இவங்க இந்த பட்டியல் சமுதாய மக்களை தொடர்ந்து கீழ்நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும். இவங்களை வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேயே வச்சிருக்கணும். நாம வந்து ரொம்ப கீழே இருக்கோம், நாம வந்து அடிமையா இருக்கோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து தொடர்ந்து விதைச்சி இவங்களை வந்து மேல வரவிடாம பாத்துக்கிறது தான் thirumavalavan, ரஞ்சித், அப்புறம் வந்து மாரி செல்வராஜ் இந்த கூட்டத்தோட வேலை. சரிங்களா? ஏன்னா பட்டியல் சமுதாய மக்கள் விவரம் தெரிஞ்சு அவங்க வந்து பொருளாதார அடிப்படையில அவங்க மேல வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு நாடார் சமூகம், ஒரு காலத்துல நாடார் சமூகம் எவ்வளவு பின்தங்கி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்களுடைய கடின உழைப்பால, அவர்களினுடைய ஒற்றுமையால எந்த சமுதாயத்தையும் அவங்க குறை சொல்லாம, எங்களை இவங்க அடிச்சாங்க, இவங்க கில்லுனாங்க, இவங்க உதைச்சாங்க, இவங்க அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னு எந்த புகாரையுமே சொல்லாம அவர்கள் ஒற்றுமையாக இருந்து அவர்கள் தொழில கவனம் செலுத்தி உழைச்சி முன்னேறி இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய சக்தியாக நாடார் சமூகம் வளர்ந்திருக்கிறது. இந்தியாவுல இருக்கக்கூடிய பிரபலமான பெரிய தொழிலதிபர்களை நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமா இருக்காங்க.
அரசியலிலும் ஆளுமை செலுத்துகிறார்கள். அப்படி உழைச்சி முன்னேறின ஒரு சமூகம் நாடார் சமூகம். அதே டைம்ல இவங்களும் கீழ்நிலையில தான் இருந்தாங்க. இன்னைக்கு பட்டியல் சமுதாயம்னு சொல்லக்கூடிய மக்களும் கீழ்நிலையில தான் இருந்தாங்கன்னா அவங்க யாரும் மேல வரல பொருளாதார அடிப்படையில. ஏன் அப்படின்னா வர விடல. எது எப்படி வந்து நாடார் சமுதாயம் மாதிரியே வந்து பறையர் சமூக மக்களும் பள்ளர் சமூக மக்களும் அப்புறம் பிற சக்கிலியர் சமூக மக்களும் வந்து மேல வந்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்துலதான் இந்த இந்த மக்களை வச்சு ஒரு அரசியல் க கட்டமைப்பை உருவாக்குனாங்க. இவங்களை வந்து தொடர்ந்து கீழ்நிலையிலே வச்சிருக்கணும், நாடார் சமூகம் மாதிரி இவங்க தானா மேல எழுந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த தலித் அரசியல் அப்படிங்கிறது. இந்த தலித் அரசியல் வட்டத்துக்குள்ள இங்க இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாய மக்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இது புரிஞ்சிக்காம இந்த பட்டியல் சமுதாய மக்கள் thirumavalavan தான் நமக்கு தலைவர், ரஞ்சித் தான் நமக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இவங்கெல்லாம் சொல்றாங்க நம்ம மேல பத்து கேஸ் வரணும், பதினஞ்சு கேஸ் வரணும், நூறு கேஸ் வரணும் அப்படின்னு. இது இததான் வந்து ஒரு இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு அரசியல் தலைவர் தன்னுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு, தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு என்ன சொல்லணும்? நீ வந்து நல்ல வழியில முன்னேறணும், ஒண்ணு படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அப்படி இல்லையா ஒரு சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு அதன் மூலமா வந்து நாலு பேருக்கு வேலை கொடுக்குற அளவுக்கு நீ உயரணும், உன்னுடைய பொருளாதாரம் உயர்ந்துச்சுன்னா உன்னுடைய மதிப்பும் உயரும் அப்படின்னு எந்த பட்டியல் சமுதாய தலைவராவது இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்களா இந்த தலித் மக்களுக்கு? சரி, இந்த ரஞ்சித் மாரி செல்வராஜ் படம் எடுக்கிறாங்களா, அவங்களோட படத்துல எங்கேயாவது பட்டியல் சமுதாய மக்கள் கொஞ்சமாவது ஒரு நல்ல தொழில் செஞ்சு உழைச்சி முன்னேற மாதிரி ஒரு பாசிட்டிவா ஏதாவது காட்டியிருக்காங்களா? இந்த தலித் மக்களோட மனசுல பாசிட்டிவ் எண்ணங்களை இவங்க வளர்க்கல, அதற்கு பதிலாக நெகட்டிவ் எண்ணங்களை தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த இயக்குனர்கள். இவர்களோட நோக்கம் இந்த தலித் சமுதாய மக்களை வச்சு நாம படம் பண்ணி கோடி கோடியா சம்பாதிக்கணும், நாம சொகுசா வாழணும் அப்படிங்கறத இவங்களோட எண்ணம். சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ கலப்பு திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. பட்டியல் சமுதாய மக்கள் பிற சமுதாய மக்களோட வந்து திருமண உறவு வச்சுக்கணும் அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்றாங்க, இந்த ரஞ்சித் மாரி செல்வராஜ் எல்லாம். இப்ப இந்த ரஞ்சித் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் பல நூறு கோடிகளை சம்பாதித்து விட்டார்கள். இப்ப இவங்க இவங்க வீட்டு பொண்ண பட்டியல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குடிசையில வாழக்கூடிய ஒரு ஏழை பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? அல்லது அந்த ஏழை பையனோட குடும்பத்தோட இவங்க சம்மந்தம் வச்சுப்பாங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்க இன்றைக்கு பணக்காரர்களாகி விட்டார்கள், இன்றைக்கு கோடீஸ்வரர்களாகி விட்டார்கள். இவங்களுக்கு ஈக்குவலா அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒருத்தரை தான் இவங்க பார்ப்பாங்க. இவங்க பட்டியல் சமுதாய மக்களை மதிக்க மாட்டாங்க, அவங்களோட திருமண உறவு வச்சுக்க மாட்டாங்க. நம்மள மாதிரியே பல நூறு கோடி சொத்து யாருக்கிட்ட இருக்கு அப்படின்லாம் பார்ப்பாங்க. அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து தான் இவங்க பழகுவாங்க. ஆனா இதெல்லாம் புரியாம இந்த பட்டியல் சமுதாய மக்கள், எப்பா ரஞ்சித் நம்ம தலைவர்ப்பா, திரு மாரி செல்வராஜ் நம்ம தலைவர்ப்பா, thirumavalavan நம்ம தலைவர்ப்பா அப்படின்லாம் இவங்க பேசுறாங்க. உண்மையிலேயே பட்டியல் சமுதாய மக்களை வைத்து இவர்கள் அரசியல் மட்டும்தான் செய்கிறார்கள். இவர்கள் அந்த சமுதாய மக்களுக்கு எந்த நல்லதையும் செய்ய மாட்டாங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு டைரக்டரும் எத்தனை கோடி சம்பாதிச்சிருப்பாங்க? ஒரு நூறு தலித் மாணவர்களுக்கு படிப்பு செலவை ஏத்துக்குங்க. நூறு இல்ல, உங்களால ஆயிரம் மாணவர்களுக்கும் படிப்பு செலவை ஏத்துக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்க சம்பாதிச்சிருக்கீங்க, சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்க. வீடு இல்லாத பட்டியல் சமுதாய மக்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. குடிசையில கஷ்டப்படுற ஒரு பட்டியல் சமுதாய மக்கள் ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேருக்கு வீடு கட்டி கொடுக்க எத்தனை கோடி சம்பாதிக்கிறீங்க? thirumavalavan உட்பட எல்லாரையுமே தான் கேட்கிறோம். அதே போல பட்டியல் சமுதாயத்துல நிறைய பேர் எம்எல்ஏவா இருக்காங்க, அமைச்சரா இருக்காங்க, அதாவது எம்பி வரைக்கும் போயிருக்கிறாங்க. ஸோ இப்ப இவங்கெல்லாம் வந்து அந்த சமுதாய மக்களுக்கு என்ன செய்தார்கள்? அப்ப இந்தியாவுல காலம் காலமாக பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் மட்டும்தான் பண்றாங்களே தவிர அவங்களுக்கு நல்லதுன்னு இங்க வந்து யாரும் பண்றதில்ல. நம்ம இந்தியாவை எடுத்துக்கோ, தமிழ்நாட்டை எடுத்துப்போம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இதனால தமிழ்நாட்டுல thirumavalavan, ranjith, mari Selvaraj போன்றவர்கள் பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் செய்து பணம் சம்பாதித்து அவங்க சொகுசா வாழணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர இந்த மக்களை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு கிடையாது. இதைத்தான் வந்து நாம இந்த பதிவுல தெளிவா சொல்லிக்கிறோம். தலித் சமுதாய மக்கள் கிட்ட நெகட்டிவிட்டியை அதிகமா கொண்டு போய் சேர்த்து அவங்கள வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையிலேயே கீழ்நிலையிலேயே வச்சிருக்காங்க. அந்த மக்களுக்கு பாசிட்டிவ் எண்ணத்தை கொடுத்து அவங்கள பொருளாதார ரீதியா உயர்த்துவதற்கு என்ன வழியோ அதை இந்த மூன்று பேரும் செய்யவே மாட்டாங்க. தலித் சமுதாயத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய யாருமே வந்து செய்ய மாட்டாங்க. இதை பட்டியல் சமுதாய மக்கள் புரிந்து கொண்டு இவர்களை ஒதுக்க வேண்டும் என்று இந்த பதிவில் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.